வாழ்க வளமுடன். அனைவருக்கும் தமிழ் வணக்கம். Twin Dragon YouTube channel வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சென்ற பதிவில் நாம் அபிமன்யு சக்கரவியூகத்தில் நுழைந்து 7 அடுக்கினை உடைத்து சென்று உள்ளே சென்றான் என்று கண்டோம். செல்லும் வழியில் பல்வேறு வீரர்களை வெற்றி கண்டான் என்றும் கண்டோம். அபிமன்யு இறுதியாக கோசல நாட்டு மன்னனான பிரகத்பாலாவுடன் போர் செய்தான். பின்பு அவனையும் கொன்றுவிட்டு 7வது அடுக்கினில் நுழைந்தான். 7வது அடுக்கினில் துரியோதனன் மகன், துச்சாதனன் மகன் இருவரும் சேர்ந்து அபிமன்யுவிற்கு அறைகூவல் விடுத்தனர். மேலும் இவர்களின் அறைகூவலை ஏற்ற அபிமன்யு இருவருடனும் போரிட்டான். மேலும் லட்சுமணகுமாரனுக்கும் அபிமன்யுவுக்கும் என்ன பகை என்றால், லட்சுமணகுமாரன் திருமணம் செய்ய இருந்த பெண்ணை அபிமன்யு சூழ்ச்சி செய்து திருமணம் செய்தான் என்று ஒரு சம்பவம் இருந்தது. அதை பற்றி விரிவாக வேறொரு பதிவில் காண்போம். எனவே அபிமன்யுவை கொன்றுவிட வேண்டும் என்பதற்காகவே லட்சுமணகுமாரன் மற்றும் துச்சாதனகுமாரன் இருவரும் சேர்ந்து இன்று யுத்தகளம் புகுந்தனர். எனவே இருவருக்கும் போர் நடந்தது. அபிமன்யு மூர்ச்சையடைய செய்தும் ஒரு அஸ்திரத்தை எய்தி துச்சாதனகுமாரனை மூர்ச்சையடைய செய்தான். பின்பு அபிமன்யுக்கும் லட்சுமணகுமாரனுக்கும் போர் நடந்தது. இறுதியாக அபிமன்யு அம்பினை செலுத்தி துரியோதனன் மகன் லட்சுமணகுமாரனை கொன்றுவிட்டான். எனவே துரியோதனனுக்கு இந்த செய்தியானது எட்டியது. புதல்வனை இழந்த சோகம் துரியோதனனை வாட்டி வதைத்தது. மேலும் புத்திர சோகத்தில் பெரும் சோகம் கொண்டான் துரியோதனன். எனவே 50 கௌரவ சகோதரர்களை இழந்த துரியோதனன், மேலும் தன் வாரிசுகளை இழந்த துரியோதனன் பெரும் மன உளைச்சலுக்கு ஆளானான். எனவே ஆவேசத்துடன் ஆணையிட்டான் துரியோதனன் அனைவருக்கும், இன்று அபிமன்யுவை கொன்றுவிடுங்கள் என்றான். அதனால் அனைத்து கௌரவ வீரர்களும் குரு துரோணாச்சாரியார், குலகுருவான கிருபாச்சாரியார், அங்கதேசத்து மன்னனான கர்ணன், அஸ்வத்தாமன், சல்லியன், சகுனி, கிருதவர்மன், பூரிசிரவஸ் என அனைவரும் அபிமன்யுவை தாக்கினர். பின்பு முதலில் தனித்தனியாக போரிட்ட கௌரவ வீரர்கள் அனைவரும் சேர்ந்து இவனை சமாளிக்க முடியாது என்ற காரணத்தினால் ஒன்று கூடி தாக்கினர். மேலும் அவனது அஸ்திரங்களும் பறிக்கப்பட்டது அவனிடமிருந்து. உதாரணமாக குரு துரோணாச்சாரியார் ஒரு அம்பினை செலுத்தி அபிமன்யுவை வில்லின் உடைத்தார். பின்பு கர்ணன் ஒரு அம்பினை செலுத்தி அம்பிரா துளையினை உடைத்தெறிந்தார். பின்பு கிருபாச்சாரியார் ரத சாரதியினை கொன்றார். பின்பு அபிமன்யுவின் வாளை உடைத்து எறிந்தார் அஸ்வத்தாமன். மேலும் அபிமன்யுவின் கோடாரியானது உடைக்கப்பட்டது சகுனியால். பின்பு ஈட்டியை உடைத்தார் மத்திர தேசத்து மன்னனான சல்லியன். மேலும் இவர்களின் குதிரையை கொல்லப்பட்டது கிருதவர்மனால். மேலும் இவனிடமிருந்த கதாயுதம் உடைக்கப்பட்டது துச்சாதனால். இறுதியாக துரியோதனன் ஒரு பெரும் கதையினை வீசி அபிமன்யுவின் தேர் சக்கரத்தை உடைத்து எறிந்தான் சுக்குநூறாக. பின்பு அபிமன்யு ஆனவன் மண்ணில் வீழ்ந்தான். மேலும் எஞ்சியிருந்த சோமதத்தரும் பூரிசிரவசும் அனைவரும் சேர்ந்து அபிமன்யுவுக்கு தண்டனை வழங்கினர். அவர்களின் அஸ்திரத்தை செலுத்தி அபிமன்யு உடலில் காயமானது ஏற்பட செய்தனர். அபிமன்யு பெரும் விழுப்புண்ணிற்கு ஆளானான். மேலும் உடம்பில் குருதியானது பெருக்கெடுத்து ஓடியது. பின்பு 10 வீரர்கள் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து அபிமன்யுவை அடித்தனர். இருந்தாலும் சமாளித்து பல தாக்குதலுக்கு உள்ளாகியும் பதில் தாக்குதலை நடத்தினார் அபிமன்யு. இறுதியாக சகுனி பின்புறமாக சென்று அபிமன்யுவினை குத்தினான் தன் வாளினால். இருந்தாலும் சகுனியை பந்தாடிவிட்டு அனைவரிடமும் பெரும் வீரத்தினை வெளிப்படுத்தி சண்டை போட்டான் அபிமன்யு.
எனவே காலை 6 மணி அளவில் தொடங்கிய போரானது மதியம் 3 மணி அளவில் வரை நடைபெற்றது. சங்கு சக்கரமாக சுழன்று சக்கர வியூகத்தினுள் பெரும் வீரத்தினை வெளிப்படுத்தி சுழற்றி அடித்தான் அனைவரையும். அனைத்து வீரர்களும் களைத்து போயினர். இருந்தாலும் ஒன்று சேர்ந்து அவனை தாக்கினான். அபிமன்யுவால் சமாளிக்க முடியவில்லை. அவன் உடம்பில் காயமானது ஏற்பட்டது. மேலும் குருதியானது பெருக்கெடுத்து ஓடியது. கதை கலங்கி போய்விட்டான் அபிமன்யு. இருந்தாலும் பெரும் வீரத்துடன் போரிட்டு அனைவரையும் பந்தாடினான். இறுதியாக ஒரு ரத சக்கரத்தினை எடுத்து, அதாவது உடைந்த ஒரு தேர் சக்கரத்தினை எடுத்து அனைவரிடமும் போரிட்டான். அனைவரையும் அந்த சக்கரத்தினால் அடித்தான். இருந்தாலும் அபிமன்யுவை அனைவரும் சேர்ந்து சித்திரவதை செய்தனர். அதை பார்த்த பாண்டவர்கள் அனைவரும் பதை பதைத்து போயினர். துரியோதனன் ஆணையிடவில்லை அவனை வதைப்பதற்காக. மாறாக அவன் வேதனைப்படும் காட்சியினை கண்டு களித்தான் துரியோதனன் மகிழ்ச்சியாக. அதை பார்த்து தர்மராஜன் துரியோதனனை பார்த்து ஒன்று உரைத்தான். துரியோதனா, அவன் உன் புதல்வனுக்கு இணையானவன் ஆவான். அவன் சிறுவன் ஆவான். அவனுக்கு இவ்வாறு தண்டனை வழங்காதே, மாறாக அவனை கொன்றுவிடு என்று கத்தி கதறினான் தர்மன். பின்பு பீமன் உரைத்தான். நான் வேணாம் உள்ளே வருகிறேன் துரியோதனா, என்னை வேணாம் கொன்றுவிடு என்று கெஞ்சி கேட்டான். மேலும் நகுலன் மற்றும் சகாதேவன் அனைவரும் கத்தி கதறினர், அபிமன்யுவை விட்டுவிடுங்கள், அவனை கொன்று விடுங்கள் என்று. மேலும் துரோணாச்சாரியாரிடம் அனைவரும் கேட்டனர், அபிமன்யுவை விட்டுவிடுமாறு சொல்லி மன்றாடினர். மேலும் பிரியமிகு சீடன் அர்ஜுனனின் மகன் இவ்வாறு பதை பதைக்க வதைக்கப்படுவது நீங்கள் பார்த்து கொண்டுதானே இருக்கிறீர்கள் குருதேவா, இது தர்மமாகுமா? இவ்வாறு ஒரு சிறுவனை வதைக்காதீர்கள் குருதேவா என்று அனைவரிடமும் கெஞ்சினர்கள் பாண்டவர்கள். மேலும் தர்மன் கர்ணனிடம் பார்த்து கேட்டான், அவன் உன் மகனைப் போலவன் ஆவான் கர்ணா, உன் நண்பன் கூறினால் எதை வேண்டுமானாலும் செய்வாயா? எந்த விதமான இழிவான செயலையும் செய்வாயா? அவனுக்கு இந்த தண்டனையை வழங்காதே கர்ணா, அவனை விட்டுவிடுங்கள் என்று அனைவரும் கெஞ்சி கூத்தாடினர். மேலும் துரியோதனன் யாருக்கும் ஆணையிடவில்லை. மாறாக அவனை அடித்து பந்தாடுங்கள் என்று ஏளனமாக மற்றும் ஆணவமாக உரைத்தான். மேலும் துரியோதனன் உரைத்தான், இந்த சிறுவன் நம்மள் காலை பிடித்து கெஞ்ச வேண்டும், அப்போதுதான் நான் இவனை கொன்று விடுவேன் என்றான். அதற்கு அபிமன்யு வீரமாக ஒன்று உரைத்தான், என் காலை நான் பிடிப்பதற்கு பதிலாக நீங்கள் அனைவரும் சேர்ந்து யுதிஷ்டிரனின் காலில் விழுங்கள். பெரியப்பா உங்களுக்கு தண்டனை வழங்க மாட்டார், மாறாக உங்களை மன்னித்து விடுவார், மேலும் உயிர் பிச்சையும் வழங்குவார் என்று வீரமாக பேசினான் அபிமன்யு. எனவே துரியோதனன் உரைத்தான், இவன் உடம்பில் காயம் ஏற்பட்டாலும் இவன் ஆணவமானது குறையவில்லை. மேலும் இவனை அனைவரும் சேர்ந்து அடித்து துன்புறுத்துங்கள், சித்திரவதை செய்யுங்கள் என்று ஆணவமாக உரைத்தான் துரியோதனன். எனவே துரியோதனன், துச்சாதனன், அஸ்வத்தாமன், சகுனி, கிருஸ்ரவஸ் மற்றும் சோமதத்தர், கிருதவர்மன் அனைவரும் சேர்ந்து அபிமன்யுவை கொடூரமாக தாக்கினர். பின்பு இவனின் அங்கங்கள் அனைத்தையும் காயமாக்கினர். இறுதியாக அனைவரும் சேர்ந்து இவனின் கை கால்களை உடைத்தனர். எனவே இவனை வதைப்பதற்காகவே காலையிலிருந்து காத்திருந்த கொண்ட இருந்த துச்சாதனன் மகன் துச்சாதன குமாரன் இவனை வதைப்பதற்காக முன்னேறி சென்றான். மேலும் மூர்ச்சையிலிருந்து தெளிந்த துச்சாதனன் மகன் அபிமன்யுவை தாக்க முற்பட்டான். மேலும் தலையில் ஓங்கி தன் கதையை வைத்து அடித்தான். கதிகலங்கி விட்டான் அபிமன்யு அந்த நிமிடமே. மேலும் தன் பலத்தினை ஒன்று திரட்டி துச்சாதனன் மகனின் நெஞ்சில் ஒரே ஒரு ஓங்கி ஒரு குத்து விட்டான். எனவே அந்த இடத்திலே ரத்தம் கக்கி அவன் மாண்டு போனான். பின்பு அபிமன்யுவை அனைவரும் சேர்ந்து பந்தாடினர். இந்த கோர காட்சியினை கண்ட கர்ணன் கண் கலங்கி விட்டான். மேலும் அபிமன்யுவுக்கு இந்த மரண வேதனையிலிருந்து விடுபட வேண்டும் என்பதற்காகவே துரியோதனன் ஆணையிடவில்லை என்றாலும் கூட துரியோதனனை மீறி அவன் செயல்பட்டான். எனவே தேரில் இருந்து இறங்கிய கர்ணன் தன் வாளால் அபிமன்யுவை குத்தினான். அபிமன்யு மண்ணில் சாய்ந்து விட்டான். இறப்பதற்கு முன் கர்ணன் அபிமன்யுவினை பார்த்து ஒன்று உரைத்தான். நேரம் நெருங்கிவிட்டது வீரனே, சிறந்த வீரன் என்ற பெருமை எனக்கும் அர்ஜுனனுக்கும் கிடைக்காது. அதை பெறுவன் நீயே ஆவாய் அபிமன்யு என்று கூறினான். மேலும் நீ இந்த மண் உலகை விட்டு செல்லும் நேரமானது நெருங்கிவிட்டது என்று சொல்லிக்கொண்டு அவனை கட்டிப்பிடித்து ஆறத் தழுவினான் கர்ணன். எனவே நீ வீரனாய்தான் இன்று மடிவாய் என்று சொல்லிக்கொண்டே அபிமன்யுவை தன் வாளால் குத்தி கொன்றுவிட்டான் கர்ணன். இவ்வாறு வீரமிகு அபிமன்யு இன்று இறந்து போனான். மேலும் வீரசுகம் அடைந்தான். சூரியனும் அஸ்தமிட்டு விட்டது. அபிமன்யுவும் மண்ணில் சாய்ந்து விட்டான். எனவே வீரமிகு அபிமன்யு வீர சொர்க்கம் அடைந்தான். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய. மேலும் இது போன்ற கதைகளை காண என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மற்றும் எனக்கு தொடர்ந்து ஆதரவு அளியுங்கள். கூட இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்யுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் கிருஷ்ணாய நமக. ஓம் நாராயணாய நமக. ஓம் வாசுதேவாய நமக. கிருஷ்ணனை நம்புங்கள், உங்கள் அனைத்து நன்மைகளையும் அவனே செய்வான்.